Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே தரமான 3 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த 3 கன்றுகளும் பாருங்கள், ஒன்று கூட சின்னது பெருசு இல்லைங்க, ஒரே சேமாக ஹைட் வெயிட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கன்றுகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நல்ல சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்றுகளும் எந்த ஒரு குறையுமே சொல்லவே முடியாது. நல்ல ஆரோக்கியமான கன்றுகள் பாருங்கள். தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று, எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த 3 கன்றுகளும் 11 மாதத்து கன்று தான். இந்த 3 கன்றுகளோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. அதாவது வெறும் 36,000 ரூபா மட்டும்தாங்க. மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 42,000 ரூபா ரேட் வருது. 36,000 ரூபாய்க்கு வீட்டில் விற்பனை செய்கிறதுனால கொடுக்குறாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே தரமான 3 கன்றுகள், சத்தியமாக சொல்கிறேன், வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப தரமான கன்று. அதே மாதிரி நல்ல ஜாதி கன்றுங்க. இதனுடைய முக அமைப்பும் சரி, உடல் அமைப்பும் சரி, வீடியோலையும் பாருங்கள். நல்லா பார்க்குறதுக்கு கன்று 3 கன்றுமே நல்லா நச்சுன்னு இருக்குது. அந்த அளவுக்கு பார்க்குறவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். அவ்வளவு தரமான கன்று, லட்சணமான கன்று. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.